கடுக்காயும் தாயும் கருதில் ஒன்றக்கேள் கடுக்காய் தாயினும் மேலாம் என்ன ஒரு மருத்துவ பாட்டு உண்டு. எதுக்கு தாயினும் மேலாம்? என்னப்பா ரொம்ப ஓரளவு ஓவராக தான் போகிறான். தாயை விட மேலே ஒன்று இருக்க முடியுமா? இருக்கவே முடியாது. ஆனால் கடுக்காய் அதை விட மேல்னு சொல்கிறாங்கன்னா ஒரு கொஞ்சம் குசும்பு சித்தர் அவர், கொஞ்சம் குசும்பாக தான் பாடுறாரு. என்ன சொல்கிறாருன்னா, தாய் வந்து பிள்ளைக்கு நல்லது நல்லதுன்னு 6 சுவையுள்ள உணவையும், ஏ பிள்ளை கேட்குதுப்பா இனிப்பை கொடு, ஏ பிள்ளை கேட்குதுன்னு கொடுத்து 6 சுவையும் கொடுத்து சில நேரத்தில் அந்த பிள்ளைக்கு நோய் வந்துடும். ஆனால் கடுக்காய் அதில் 6 சுவையும் இருக்குது. கடுக்காய் ஒரு காயில் மட்டும்தான் 6 சுவையும் இருக்குது. கடுக்காய் 6 சுவையுள்ள காயம் கொடுக்கும்போது நோய் போகும். அப்போ நோயை உண்டாக்குற தாயை விட 6 சுவை கொடுத்து நோய் உருவாக்குற தாயை விட 6 சுவை கொடுத்து நோயை போக்கக்கூடிய கடுக்காய் தாயினும் மேலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அப்போ நம்ம கொஞ்சம் அதை எடுத்துக்கொள்ளலாமே. எப்படி எடுத்துக்கலாம்? காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய், ஒரே ஃபார்முலா தான். காலை இஞ்சி, மாலை நடும்பகல்ல சுக்கு, மாலையில் கடுக்காய். எப்படி சாப்பிடணும்? இஞ்சி அப்படியே கடிச்சு சாப்பிட்டாலும் சாப்பிட முடியாது. இஞ்சி மேல் தோலை சீவி சிறு சிறு துண்டுகளாக வெட்டி தேனோடு சேர்த்து சாப்பிடணும். இஞ்சிக்கு அனுபானம் தேன். இஞ்சிக்கு மேலே வந்து நஞ்சு, இஞ்சிக்கு மேலே இருக்கிற புறத்தோலை நீக்கிவிட்டு அதில் இருக்கக்கூடிய சிறு சிறு துண்டுகளாக்கி தேனில் ஊற போட்டு ஒரு 50 கிராம் தேனில் ஒரு 25 கிராம் இஞ்சி துண்டை போட்டு ஊற வைக்கலாம். ஒரு 10 நாளைக்கு வச்சுருந்து அதுக்கு மேலே வச்சா புளிச்சிரும். அதுக்கு இல்லாமல் ஒரு வாரத்துக்கு செய்து அதை எடுத்து அந்த 2 துண்டை காலையில் இஞ்சி, மத்தியானம் சாப்பிடும்போது ஒரு 3 சிட்டிகை சுக்க துளி ஒரு நெய் போட்டு சாதத்தில் எடுத்துக்கலாம். இரவில் கடுக்காய் ஒரு அரை ஸ்பூன் கடுக்காய் வெந்நீரில் சாப்பிடலாம். ஆகச்சிறந்த ஒரு காயகல்பம் அது. காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய். நண்பர்களை, இன்றைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய செய்தியாக இதை எடுத்துக்கொள்ளுங்க. இதுதான் சித்த மருத்துவம், இதுதான் தமிழ் மருத்துவம். இதில் பெரிய ஆய்வுகள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக பல ஆய்வுகள் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து எப்படியெல்லாம் நடக்கும்னா பெரிய ஆய்வுகள் நடக்கலாம், ஆனால் நடக்கும் வருங்காலத்தில். அப்படி நம்ம உணவை வைத்துக்கொள்ளணும். கசப்பும் துவர்ப்பும் நம் உணவில் அன்றாட இருக்கணும். இது மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கொள்ளணும். காலை பானம் இருக்குது. காலையில் எல்லாருக்கும் வந்து ஏதோ ஒன்று குடிக்கணும். தேநீர் குடிப்போம், இல்லை காஃபி குடிப்போம். அப்படி தான் குடிக்கணுமா? ஒரு நாள் கும்பகோணம் டிகிரி காப்பி இல்லைன்னா எனக்கு காலையில் முடியாதுங்க. டிகாஷன் அப்படியே கள்ளி சொட்டாக இறங்கணும். அப்படி குடித்தாதான் எனக்கு தலை, இல்லைன்னா தலைவலி வந்துடும். இப்படிலாம் பல பேர் சொல்லுவாங்க. ஏதோ ஒரு நாளைக்கு குடிச்சிக்கோங்க. தேநீர் மிகச்சிறப்பானது, சந்தேகமே இல்லை. தேநீர் வந்து தேயிலை கஷாயம் தான் தேநீர். அந்த தேநீர் வந்து வெள்ளைக்காரன் வந்து அங்கே போய் குடித்தா நல்லா இருந்தது, உடம்பும் சோர்வு போது தினம் குடிக்கலாமேன்னு குடித்தான் தேநீரை, அது நல்லது. ஆனால் நாம குடிக்கிற தேநீரா?
நம்ம குடிக்கிறதுக்கு பேர் தேயிலை பால் பாயாசம். உண்டா இல்லையா? காலையில் காலையில் நம்ம குடிக்கிறதுக்கு பேர் தேயிலை பால் பாயாசம்னு பேர் வச்சா கரெக்ட். பாலை ஊற்றி சர்க்கரையை போட்டு தேயிலையை போட்டு கொதிக்க வச்சு எங்கள் வீட்டு டீ எப்படி இருக்கும் தெரியுமா அப்படின்னு பெருமை பேசுகிறதுக்கு ஒரு அர்த்தமும் கிடையாது. தேயிலையினுடைய அதனுடைய ஃபீனால்ஸ், அதில் இருக்கக்கூடிய உடலுக்கு நலம் செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் இந்த பாலும் சர்க்கரையும் கெடுத்துரும். தேயிலை குடிக்கணும்னா நல்லா கொதிக்கிற வெந்நீரில் ஒரு ஸ்பூன் தேயிலையை போட்டு மூடி வைங்க. நல்லா கொதிக்கிற வெந்நீரை இறக்கிட்டு முட்டை முட்டையாக வர்ற போது வெந்நீரை இறக்கிட்டு தேயிலையை போட்டு மூடி வைங்க. 2 நிமிடம் கழித்து மூடியை திறந்துட்டு வடிகட்டி குடித்தா அதுதான் தேயிலை. இல்லை சார் கொஞ்சம் எனர்ஜி வேணும், இதாக இனிப்பு வேணும், ஒரு துளி தேன் விட்டுக்கொள்ளுங்க. இல்லைன்னா ஒரு துண்டு கருப்பட்டி போட்டுக்கொள்ளுங்க. அலுவலகத்தில் தேநீர் குடிக்கக்கூடிய நண்பர்கள் நிறைய இருப்பாங்க, அப்படி செய்யலாம். அலுவலகத்தில் இதை வந்து தேயிலை பொடியை வச்சு, ஏன்னா வெந்நீர் எல்லா இடத்துலையும் கிடைக்கும், டக்குன்னு போட்டு குடித்துக் கொள்ளலாம். அப்படி தேநீர் எடுத்துக்கொள்ளணும். சரி, அது இல்லாமல் வேற எத்தனையோ இலை கஷாயங்கள் தான் காலையில் நமக்கு அவ்வளோ நல்லது பயக்கிறது. காலகாலமாக குடித்த கஷாயம் கரிசலாங்கண்ணி கஷாயம், முசுமுசுக்கை கஷாயம். கரிசலாங்கண்ணியும் முசுமுசுக்கையும் கஷாயமாக காலையில் குடித்திருக்கிறார். சித்த மருத்துவாங்க சுருக்கம் என்று ஒரு நூல் இருக்குது சித்தால. அந்த நூலில் காலை பானமாக முதல் பட்டியலிட்டது அதுதான். வள்ளலார் காலகாலமாக சொன்னது கரிசலாங்கண்ணியை தான். அதைத்தான் அவர் காலை பானமாக குடிக்க சொல்றார். தேகராஜன் என்று பெயர், கரிசலாங்கண்ணியோட இன்னொரு பெயர் தேகராஜன். கரிசாலை தைலம் என்று போகர் 7000 ஒரு பாடல் உண்டு. அது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாட்டு. கையான் தைலம் அப்படின்னு பேர். அந்த தேரன் தைல வர்க்க சுருக்கத்தில் முக்கியமான பாட்டு. ஆனால் அந்த காலத்தில் சளி இருமல்லாம் அதுதான் முதல் மருந்தாக கொடுத்துருக்காங்க. இப்போ எப்படி பெனாட்ரில் காஃப் சிரப்போ அது மாதிரி அன்றைக்கு கொடுத்த முதல் விஷயம் கையான் தைலம். தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணே. இருமி துப்புனா சளி வந்து விழும், அந்த சளியை காக்கா தூக்கிட்டு போயிருமா. அப்போ என்ன அர்த்தம்? அந்த துண்டை வர்ற சளி வருதுன்னா இவனுக்கு கிரானிக் பிராங்கைட்டிஸ் இருக்குன்னு அர்த்தம், இல்லை சிஓபிடி இருக்குன்னு அர்த்தம். அப்போ தான் அந்த சளி வருதுன்னா அது ஒரு நல்ல மியூக்கோ புருலண்ட் ஸ்பூட்டம்னு நவீன மருத்துவர் சொல்வார்கள். அதில் புரதமும் கிருமியும் சேர்ந்து இருக்கும். அவ்வளோ வருகிற அந்த நெஞ்சு இருக்கக்கூடிய அவ்வளோ சளி இருக்கக்கூடியவருக்கு அந்த கையான் தைலம் கொடுங்க அப்படின்னு அந்த கரிசலாங்கண்ணியை சொல்லியிருக்கிறாங்க. ஆவாரை மிக மிக முக்கியமான கஷாயம். சக்கரை வியாதி வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு நாள் எடுங்க. ஆல்ரெடி சக்கரை வியாதி இருக்கா தினம் ஆவாரை குடிக்கலாம். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுன்றோ என்று ஒரு மொழி உண்டு. ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருதத்தோளும் மிருதிடரொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானே. அழகான ஒரு பாடல். அந்த ஆவாரையோடு சேர்ந்து 7 மூலிகை. இதை பற்றி பல ஆய்வுகள் நடந்துருச்சு. சும்மா பாட்டுக்காக மட்டும் நான் சொல்லலை. அந்த ஆவாரை, கொன்றை, நாவல், மருதம், கடலழிஞ்சில், இதை பற்றி ஒவ்வொரு நாடுகளும் ஆய்வு செய்திருக்கின்றன. எப்படி ஆய்வு செய்திருக்கிறது? சர்க்கரை எப்படி குறைக்குது? சர்க்கரையை கையாள வேண்டும் என்றால் ஈரலில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் டிரான்ஸ்போர்டைஸ் அப்படிங்கிற என்சைம் இருக்குது. அந்த என்சைம் இருந்தால் தான் குளுக்கோஸை கொண்டு போய் செல்லுக்குள்ளே தள்ளும். இன்சுலின் சுரந்தா கூட அந்த இன்சுலினும் குளுக்கோஸ் சேர்ந்து செல்லுக்குள்ளே தள்ளுறதுக்கு வேண்டிய என்சைமை கூட்டுறது ஆவாரை கூட்டுது. இவ்வளோ ஆய்வுகள். இதுக்கு மேலே அது வந்து ஆய்வு வந்து அதுக்கப்புறம் த்ரீ ரோசஸ் கம்பெனிக்காரன் ஆவாரை அடங்கியது அப்படின்னு போட்டால் நம்ம போய் வாங்குவோம். இப்போ சொல்கிறான்ல சுக்குமல்லி என அதிமதுரம் அடங்கியது, அவனே 10 ரூபா கூட கொடுத்து வாங்குறான். அது அந்த செய்தி வர்ற அன்னைக்கு வரட்டும். இன்னைக்கு நம்ம தாத்தா பாட்டி சொன்னது, அவர்கள் சொன்ன ஆவாரை கஷாயத்தை காலை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். காலை உணவுகளில் நிறைய சுண்டல், நிறைய புரதச்சத்துள்ள உணவுகள், அதை வந்து காலை உணவாக வச்சுக்கொள்வோம். நான் ஒரு இதில் சொன்னேன், காலை உணவு என்ன சார் சாப்பிட்லாம்? காலையில் நல்ல ஒரு கப் சுண்டல் எடுங்க, ஒரு நல்ல காய்கறி சாலட் வைத்துக்கொள்ளுங்க, கொஞ்சம் வந்து முட்டை சாப்பிட்டீங்கன்னா முட்டை 2 முட்டை சாப்பிட்டுக்கோங்க, பாதாம் பருப்பு ஒரு 5-6 பருப்பு எடுத்துங்க அப்படின்னு. ஓகே ஓகே எல்லாம் சரி சார், இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டாங்கிறான். ஆனால் டாக்டர் சொல்கிறோம்ல, டேய் இதுதான்டா ஃபுட்டு. ஏன்னா அந்த இட்லி தோசைக்கு முன்னால் சாப்பிட்லாம், இல்லைன்னா பூரிக்கு அப்புறம் சாப்பிட்லான்னு தான் இந்த கேட்டகரி எல்லாம் வச்சுருந்தாங்க. அப்படி கிடையாது. நம் காலை உணவே இது இருக்கணும். மதிய உணவில் கொஞ்சோல சோறு, அந்த கொஞ்சோல சோறு அப்படிங்கிற விஷயம் அரிசி, வெள்ளை அரிசி வேண்டாம். போன வாரம் இங்கே நான் வந்திருந்தேன் மதுரையில், வைகையை ஒட்டி வைகை விவசாய திருவிழா நடந்தது. ஒரு அருமையான அரிசியை அங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த கீழடி மக்கள். தில்லை நாயகம் என்று பெயர். அவ்வளவு அது ஒரு சென்னல் சிகப்பு அரிசி. அந்த திண்ணல் அந்த அங்கே உள்ள விவசாயிகள்லாம் சேர்ந்து அவங்க பயிரிட்டு அதை கொண்டு வந்தது மட்டுமல்ல, அதை நேஷனல் அக்ரி ஃபவுண்டேஷனில் கொடுத்து அது லோ கிளைசிமிக்கா மாடரேட் கிளைசிமியா என்று ஆய்ந்து அறிந்திருக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு தேவை. தமிழ் மருத்துவத்தை அன்றைக்கு சொன்னதோடு இல்லாமல் கீழடியில் நம்மக்கிட்ட ஆதிரன் அப்படிங்கிற வார்த்தையை பார்த்து அந்த மொழியை பார்த்ததோடு நம்ம புலாங்காயத்து நிற்கல. அதை போய் சிக்காகோ யூனிவர்சிட்டியில் போய் கார்பன் டேட்டிங் பண்ணி, டே நாங்கள் 3000 வருஷம் முன்னாடி உள்ள வேண்டாம்னு சொன்னோம் இல்லையா, அதை மாதிரி நம்ம சொல்லணும். இந்த சென்னல் இந்த மண்ணோட நெல், இந்த தில்லைநாயகம் எங்கள் வீட்டு நெல், எங்கள் வைகை கரையில் வந்த நெல், எங்கள் கீழடியில் வந்த நெல், அந்த நெல் இந்த சிகப்பு நிறம் இருப்பது அதில் இருக்கக்கூடிய லைகோபீன், அதில் இருக்கக்கூடிய அதில் ஆய்ந்து அறிந்திருக்கிறார்கள். அதில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, அதில் ஃபீனால் இருக்குது, புரதம் 7.1 இருக்குது. உங்கள் ஊர் உங்கள் நிலத்து நெல். அப்போ நம்ம தினம் வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம அதை வாங்கி சாப்பிடணுமா வேண்டாமா? அதை புட்டா வச்சு சாப்பிட்லாம், சோறா சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டு அந்த செந்நெல்லை நம்ம வாரத்துக்கு ஒரு நாளாவது பயன்படுத்தணும். ஒரு நாள் கருப்பு கவுனி யூஸ் பண்ணுங்கள், ஒரு நாள் மாப்பிள்ளை சம்பா எடுத்துக்கொள்ளுங்க, ஒரு தூய மல்லி சம்பா யூஸ் பண்ணுங்கள், ஒரு நாள் வரகரிசி, இந்த பக்கம் வரகரிசி விளையுது, வரகரிசி எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு வாரத்தில் நம்ம முன்னாடிலாம் எங்கள் வீட்டில் நான் சின்ன பிள்ளையில அரிசி வாங்கினா 10 கிலோ மூட்டை வாங்கிட்டு போவேன். அப்படிலாம் வாங்காதீங்க.
1 கிலோ தில்லை நாயகம், 1 கிலோ கவுனி அரிசி, 1 கிலோ வரகரிசி, 1 கிலோ தூயமல்லி சம்பா போதும். ஒரு மாதத்துக்கு 4 பேருக்கு போதும். தினம் ஒரு கைப்பிடி. இது எங்கள் அப்பாவுக்கு தான் சர்க்கரை இருக்குது, அவருக்கு மட்டும் அதை போடு, எனக்கு வெள்ளை போட்டேன்னா 2 பேரும் பாழாக போயிடுவீங்க. அவரும் கொஞ்சோളം வெள்ளைச்சோறு போட்டுக்கிறேனே அப்படின்னு அவர் எடுத்துப்பார். இவனும் வந்து இதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படிம்பான். 2 பேருக்கும் நல்லது கிடையாது. வீட்டில் எல்லோருக்கும் ஒரே உணவாக இருக்கட்டும். எல்லா சுகர் பேஷண்ட்டுக்குன்னு தனியாக ஒதுக்காதீங்க. எந்த உணவு டயபெட்டிக்கு நல்லதோ அது எல்லோருக்குமானது, அது மிகச்சிறப்பானது. அப்படியான உணவை நம்ம மதிய உணவு இது மாதிரி எடுத்துக்கணும். சோறு குறைவாக தான் இருக்கணும். காய்கறிகள், கீரை, பழங்கள் நிறைய இடத்துல. கீரையெல்லாம் ஒவ்வொரு கீரைக்கு பின்னாடி அவ்வளவு மருத்துவ குணம் இருக்குது. 20 நாள் 30 நாள் கீரையில் அத்தனை கனிம சத்துக்கள், அத்தனை தானிய சத்துக்கள் இருக்குது. அதை நம்ம எடுத்துக்கொள்வோம். இரவு உணவு மிக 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 குறைவாக இருக்கணும். இரவு உணவு அளவு வந்து ரொம்ப குறைவாக இருக்கணும். ஒரு அரை வயிறுக்கு சாப்பிட்டா போதும் இரவு. ஆனால் 6:30 மணி 7 மணிக்கு சாப்பிட்றணும். சார் அப்புறம் பசிக்குமே, 8 9 வரைக்கும் நான் வேலை செய்கிறேன் அப்படின்னா 9 மணி வரைக்கும் வேலை செய்கிறேன்னா இரவில் பசிக்குதுன்னா ஒரு கொய்யா பழமோ ஒரு ஆப்பிளோ எடுத்துக்கொள்ளலாம். ஸோ காலை உணவு புரதம் நிறையா இருக்கணும். மதிய உணவில் கொஞ்சம் சோறு, கொஞ்சம் காய்கறி, இல்லை புலால் சாப்பிடணுன்னா மீன் நிறைய எடுத்துக்கொள்ளுங்க. நல்ல கோழின்னா கருப்பு கோழி கிடைச்சுன்னா கடக்நாத் கோழின்னு சொல்லுவோம். கருப்பு கோழி அது காங்கேயம் பகுதியில் கிடைக்கக்கூடியது. அதனோட உள் சதையே வந்து கருஞ்சிவப்பாக இருக்கும். அந்த கால் வந்து ஷூ போட்ட மாதிரி இருக்கும். அந்த கோழியை நாங்கள் சித்த மருத்துவத்தில் கொண்டாடுறோம். கால்கள் வலி இழந்து இருப்பவர்களுக்கெல்லாம் அந்த மாதிரி அதை வச்சு தான் கோக்குடாதி சூரணம் அப்படின்னு தமிழ் மருத்துவத்தில் ஒரு மருந்து செய்து கொடுப்பாங்க. ஸோ இங்கே கிடைக்குதுன்னா அந்த கருப்பு கோழியை வச்சு சமையல் பண்ணி சாப்பிடுங்க. இரவு உணவில் கோதுமை ரவை கிச்சடி, இல்லை சிறுதானியத்தில் ஒரு தோசை, சிறுதானியத்தில் ஒரு உப்புமா, அது மாதிரியான உணவு எடுத்துக்கொள்வோம். நண்பர்களே, நம்முடைய உணவில் மிக மிக அக்கறையாக இருக்க வேண்டிய காலம். இந்த மாதிரியான உணவுகள், இந்த தேநீரில் இது மாதிரியான மூலிகைகள், நல்ல அந்த மசாலா பொருட்கள் சொல்லக்கூடிய சுக்கு, மிளகு, திப்பிலி, இந்த திரிகடுகம், லவங்கப்பட்டை, ஏலம், சீரகம், இது ஒன்று ஒன்றும் மருத்துவ குணம் உடையது. பரத் அகர்வால்னு ஒரு பேராசிரியர், அந்த பேராசிரியர் ஒரு ஹீலிங் ஸ்பைசஸ் என்று ஒரு நூல் எழுதியிருக்கார். 23 சாப்டர் அது. ஒவ்வொன்றும் நம்ம அடுப்பங்கரையில் உள்ளது தான். நம்ம வீட்டில் இருக்க சின்னமா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிராம்பு, நம்ம வீட்டில் இருக்க பட்டை, இது எவ்வளவெல்லாம் எந்தெந்த நாடுகளில் இது ஆய்வு தெரிந்திருக்கிறார்கள், எந்தெந்த நோய்களை போக்கும் என்று அந்த நூல் சொல்லுது. அது படித்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஒரே ஒரு விஷயம்தான், இவற்றையெல்லாம் நம்ம அடுப்பங்கரையில் பயன்படுத்தணும். நான் அடிக்கடி சொல்றதான், நம்ம அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய, நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய 20 நிமிடங்கள் நம் ஆயுட்காலத்தில் கூடுதலாக 20 வருஷங்களை தரும் நண்பர்கள். சிறு மெனக்கெடல், சிறு கரிசனம், சிறு அக்கறை, சிறு அதற்கான தேடல் நம்மக்கிட்ட இருக்கணும். தேடி தேடி எதுக்கோ தேடி போகிறோம். இப்படியான விஷயங்கள் தமிழ் மருத்துவம் கொட்டி கொட்டி கொடுத்திருக்கிறது. இதில் நடந்திருக்கக்கூடிய ஆய்வுகளை எல்லாம் பார்க்கும்போது பல நேரங்களில் வேதனையோடு இருந்திருக்கிறோம். பல நேரத்தில் வேதனையோட இந்த கபசுர குடிநீரும் நிலவேம்பு குடிநீரும் கோவிட் காலத்தில் கொண்டு வருவதற்கு அப்படி பாடாப்பட்டிருக்கும். ஒருத்தரும் ஏற்றுக்கொள்ளலை, நல்லா புரிந்து கொள்ளுங்க, எவரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. போராடி போராடி களைத்தவன்ல நானும் ஒருத்தன்.
அப்படி கொண்டு போய் கடைசியில் பல நிர்பந்தங்களில் சரி இதை வந்து போனால் போகுது இதை கொடுங்க, என்ன கையறு நிலையில் இருக்கும், எதுவும் குணப்படுத்தாது, அன்றைக்கு வேக்சினும் கிடையாது, எதுவும் குணப்படுத்தாது. நாங்கள் கேட்டதெல்லாம் ஐயா இந்த கபசுர குடிநீரில் 15 மூலிகை இருக்குது, இந்த 15 மூலிகையும் நுரையீரலில் இருக்கக்கூடிய நோய்களுக்கானது என்று ஆய்ந்திருக்கிறார்கள், இது எந்த விதத்திலும் தீங்கு செய்யாது என்று நச்சு அறிவியல் சொல்லிருச்சு, இது இப்படியெல்லாம் பயன்படுது என்று சொல்லியிருக்காங்க, பயன்படுத்துங்கன்னு தான் போய் கேட்டோம், ஒத்துக்கொள்ளவே இல்லை. அதெல்லாம் என்னங்க பெரிய எவிடன்ஸ் இருக்கா? ப்ராக்டர் அண்ட் கேம்ப்ளைனும் ரோச்சும் ஸ்மித்லைனும் சொன்னால் மட்டும்தான் அவங்க ஏற்றுப்பாங்க. இதை ஏற்றுக்கலை. வேறு வழி இல்லாமல் சரி பல நாடுகள்லையும் பிற பாரம்பரிய மருத்துவங்களை பயன்படுத்துகிறாங்க, நீங்களும் பயன்படுத்திட்டு போங்க அப்படின்னு தான் சொல்லி கொடுத்தாங்க. என்ன நடந்துச்சு தெரியுமா? 2.75 கோடி பேருக்கு அந்த நிலவேம்பு குடிநீரும் கபசுர குடிநீரும் வழங்கப்பட்டுச்சு. உங்கள் மண்ணின் மைந்தர் சு வெங்கடேசன் அவர் வந்து பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்டார். அப்ப இருந்த மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சரை கேட்டு, எப்பா நீங்கள் எல்லாம் கொடுக்க சொல்லி கொடுத்தீங்களே, என்ன நடந்தது, ஒரு ஆவணத்துக்காக என்ன கொடுத்தீங்களே, என்னாச்சுன்னு. அப்போ அமைச்சர், மத்திய அமைச்சர் பதில் சொல்றாரு, நாங்கள் 2.75 கோடி பேருக்கு கபசுர குடிநீர் கொடுத்தோம், 1.5 கோடி பேருக்கு வந்து நிலவேம்பு குடிநீர் கொடுத்தோம் என்று அவர் அறிக்கை தெரிவித்தார். அந்த உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரினுடைய ஒரு செயலால் அது அவ்வளவு பெரிய ஆவணம் இன்னைக்கு அரசியல் வந்து அது எங்களுக்கான பெரிய ஆவணம், அரசு கொடுத்த ஒரு ஆவணமாக அது இன்றைக்கு வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, அந்த கோவிட் முடிஞ்சு அடுத்த 2 ஆண்டுகளில், அந்த கோவிட் முடிஞ்சு அடுத்த 2 ஆண்டுகளில் கோவிட் காலத்தில் இருந்து அந்த 2 கஷாயமும் இன்னும் சில மருந்துகளும் 33 ஆய்வு கட்டுரைகள் இதுவரைக்கும் வெளியாயிருக்கு நண்பர்களே. அதையும் இந்த யாரும் பெருசாக கொண்டாடலை, மதுரை மட்டும்தான் கொண்டாடியது. மதுரையில் அத்தனை விஞ்ஞானிகளையும் கூப்பிட்டு அதுக்கு பயன்படுத்தப்பட்ட அவ்வளவு என்னென்ன ஆய்வுகள் நடந்தது என்று இங்கே மடிசியாவும் எல்லாரும் சேர்ந்து இங்கே வச்சு ஒரு பெரிய ஒரு விழா வைத்து அத்தனை பேருக்கும் கொடுத்தார்கள். எதுக்கு சொல்ல வரேன்னா, தமிழ் மருத்துவத்தில் அத்தனை விஷயங்கள் பொதிந்து கிடக்கிறது. அதை ஆய்வுக்கு உட்படுத்தி அங்கீகரிக்கப்பட்டு உலகெல்லாம் கொண்டு செல்வதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கட்டும், முதலில் அவற்றினுடைய கூறுகளை, அவை சொன்ன உணவை, அவை சொன்ன வாழ்வியலை, அவை சொன்ன பல்வேறு வாழ்வியல் தத்துவங்களை நம் வாழ்க்கையில் கொண்டு சென்று நாம் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை எடுத்துச் செல்வோம் என்று கூறிக்கொண்டு.